தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு.
خليل المولانا حسن العاصمي قدس الله سره يا سيد المددي كتبي جمال يا سيد ياسين علي مولانا حسن الحسين قدس الله سره العزيز يا سيد المددي كتبي جمال يا سيد يا يا سيد ياسين علي مولانا حسن الحاسمي قدس الله سره العزيز. சங்கைக்குரிய நம்முடைய உயிரினம் மேலாகிய ஆரியர் சைக நாயகம் நம்முடைய வாப்பா நாயகம் அஷேக் ஜமாலியா யாசின் அலி மௌலானா நாயகம் அவர்களின் பொற்பாதம் பணிந்தவனாக, அவர்களின் திருநிறை ஆசைகளை வேண்டியவனாக சுருக்கமான உரையினை இங்கு தருகிறேன். இந்த மதரசா பற்றியும் இங்கு பட்டம் பெறப்போகும் ஆலிம்கள் எப்படி நடக்கும் என்பது பற்றியும் கண்ணியத்திற்குரிய ஆலிம் பெருமக்கள் சர்புதீன் அஜரத் அவர்களும் நம்முடைய அறிஞர் பெருந்தகை சையது ஜமாலி அஜரத் அவர்களும் சிறப்பாக உரையாற்றினார்கள். அன்பு செல்வங்களே, மாணவர்களே, நீங்கள் பயின்ற இந்த கல்வி கூடமானது, இந்த பயிற்சி மன்றமானது, இந்த பல்கலைக்கழக பல்கலைக்கழகமானது சாதாரணமானதல்ல.
ஹலோ மாமா, அந்த பேட்ரி சார்ஜ் போட்டும் பிளிங்க் ஆகிக்கிட்டே இருக்குது.
இதனுடைய இந்த அறக்கட்டளையின் தலைவர் இந்த தரிக்காவை இப்போது நடாத்தி கொண்டு கொண்டிருக்கும் சைகு நாயமார்களை பற்றியெல்லாம் நீங்கள் நன்கு தெரிந்திருப்பீர்கள். அவர்கள் தக்குவாவை தெரிந்திருப்பீர்கள். அவர்கள் எப்படி தாயின் கருணை போல் உங்களிடம் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். சரிதானா? ஒவ்வொரு நம்முடைய தௌலத்தண்ணன் அவர்களும் நிஜாமும் பேசும்போது சொல்வார்கள், நம்முடைய சைகு நாயகம் சைகு யாசின் அலி மௌலானா நாயகம் அவர்கள் உங்களுடைய ஒவ்வொருவருடைய வளர்ச்சி, நீங்கள் எப்படி பயில்கின்றீர்கள், உங்களுடைய அரபிக் கல்வி மற்றும் உலக கல்வி, நீங்கள் எதை படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ அதையெல்லாம் படிக்க வேண்டும், அதையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்று அவர்கள் மிகுந்த அவா கொண்டு தாயை போல் உங்கள் நடத்தி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த தாயிடமிருந்து நீங்கள் இப்பொழுது ஆலிமாக வெளிவந்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே நீங்கள் அவர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டியதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அவர்களுடைய இரு கண்களை பாருங்கள். ஒன்று இல்மாக இருக்கும், மற்றொன்று ஹிக்மாவாக இருக்கும். அவர்கள் அறிவின் ஒளியானவர்கள். ஹிக்மா என்றால் டிப்ளமசி, அந்த வியூகம், ராஜதந்திரம் இவற்றையெல்லாம் முழுமையாக கொண்டவர்கள். அவர்கள் மீ முதல் மீம் இருக்குல்ல, யாவரை உள்ள ஞானத்தை அறிந்தவர்கள். எப்படின்னு புரியுதா உங்களுக்கு? மீமுடா என்ன, ஏண்டா என்ன, மீமுடா என்ன இருக்கும் சொல்லுங்க சும்மா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏண்டா யாசின் அலி நாயகம். அந்த சல்ல அவர்களுடைய அருமை திருப்பாட்டனார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஞானத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். இர்ஃபான்டா அரபி மட்டும் இல்லை, நாணக்கலை மட்டும் இல்லை, நாணக்கலைகள் எல்லா உலக கல்வியும் நம்ம பிரித்து பேசுகிறோமே, அது அவங்கள்ட்ட கிடையாது. எல்லாமே நாணத்துக்கு உட்பட்டது தான். ஒரு காலத்தில் விஞ்ஞானமாகட்டும், அறிவியலாகட்டும், விமானவியலாக இருக்கட்டும், சாஸ்திரவியலாக இருக்கட்டும், வானவியலாக இருக்கட்டும், எதிலுமே சல்லல் நம்முடைய முஸ்லிம்கள் தான் முன்னிலையில் இருந்தார்கள். அதனால தான் நான் சொல்கின்றேன், அவர்கள் உங்களுடைய நம்முடைய சைகுநாயகம் அவர்கள் மீமு முதல் யாவரை எல்லாம் அறிந்த ஒரு அற்புத நாதர அவர்களிடமிருந்து நீங்கள் பட்டம் பெறப் போகின்றீர்கள். நம்முடைய இதற்கு முன்பு பேசிய நம்முடைய சர்வதி நஜரத் அவர்கள், அவர்கள் கரங்களை பற்றி கொள்ளுங்கள் என்றார்கள். அவர்கள் கரங்களை தான் கொடுப்பார்கள், கரங்களை பற்றாதீர்கள், அவர்கள் பாதத்தை பிடியுங்கள். அவர்கள் பாதத்தை பிடிப்பது என்றால் அவர்கள் சொல்லுவதை அவர்கள் நமக்கு அவர்கள் மௌனம் மூலமாக அவர்களுடைய கண்கள் மூலமாக உணர்த்துவதை நீங்கள் பாதையாக கொண்டு நடக்க வேண்டும். அவர்கள் நம்முடைய சங்கமிகு செய்நாயகம் யாசின் அலி நாயகம் அவர்கள் அவர்களுடைய பாதம் வழிகாட்டும் பாதை, அவர்களுடைய உம்மு உம் என்னும் இதயம் உம்மத்தின் இதயம். அவர்கள் நடக்கும் பாதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஆலிஹி வஸல்லம் அவர்களுடைய பாதையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அவர்கள் செய்து கொண்டிருப்பதெல்லாம் என்ன என்பதை நாம் இந்த மதர்சா அரபிக் கல்லூரியுடைய நிர்வாகிகளை கேட்டால் நன்கு விளங்கும். அவர்கள் யாசீர் செஞ்சு செய்து கொண்டிருக்கின்றார்கள். யாசீர் என்றால் என்ன? உஸ்ரா என்ற வேடிலிருந்து வருவது. அதாவது உங்கள் வாழ்க்கை எளிதாக இருக்க வேண்டும், அருமையாக இருக்க வேண்டும், நவீனமாக இருக்க வேண்டும், நல்லதாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு உஸ்ராவாக யாசீராக இருந்து யாசீராக இருக்க எளிதாக கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நீங்கள் மனதில் வைக்க வேண்டும். நம்முடைய நான் ஏன் இதை சொல்கிறேன்டா, நீங்கள் மதரசா விட்டு ஏழு வருஷம் படிச்சீங்க, கல்வி உலக கல்வியும் படிச்சிட்டீங்க. உங்களுடைய உள்ளமெல்லாம் அந்த கிப்லா அதை நோக்கி இருந்து கொண்டே இருக்க வேண்டும். புரியுதுங்களா? அவங்களுடைய இதய நோக்கி இருந்து கொண்டிருக்க வேண்டும். அவங்களுடைய இதயம்தான் தவம் செய்யும் இதயம், அதை முன்னோக்கி முன்னோக்கி இருக்க வேண்டும். அவர்கள் உள்ளம் எப்படி என்றால் மிகவும் பாசமான கனிந்த உள்ளம், வாழ்வை எளிதாக்கும். நீங்கள் அந்த கான்சன்ட்ரேஷனில் இருந்தீங்கன்னா அவங்களுடைய அருள் வழியில் சுமைகள் எல்லாம் சுமூகம் சுமூகமாக மாறும், எளிதாக மாறும். நெஞ்சமெல்லாம் அவர்களிடம் இருப்பது என்னவென்றால் நபிநேசமும் அவர்களுடைய பாரம்பரியமான அவர்களுடைய அகல பைத்துல் நேசம்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய கனிவிலை பூக்குப்பதுதான் இங்கே இருக்கின்ற உம்மத்தின் வாழ்வு செழிப்பு என்பதை மனதில் கொள்ள வேண்டும். வாழ்க்கையை சுகமாக்கும் வழிகாட்டல் தான் நமது ஆரிய செய்ய நாயகத்துடைய வழிகாட்டுதலாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அன்பிக்கினிய என் அருமை பட்டம் பெறப்போகும் ஆலிம்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் இல்மு அன மதீனத்துல் இல்ம் அலியன் பாபுஹா. அதாவது நான் அறிவின் பட்டணமாக இருக்கிறேன், அலி நாயகம் அவர்கள் அது நுழைவாயிலாக இருக்கின்றார்கள். இங்கே அதை தான் அந்த வாரிசிலே இருக்கக்கூடியவர்கள் தான் நம்முடைய ஆரியர் சையத் நாயகம் அஷைக் சையது ஜமாலியா யாசின் அலி மௌலானா ஹசனில் ஹுசைனில் ஹாஸ்மி நாயகம் அவர்கள். அவர்களை என்றும் மறவாமல் உங்கள் கண்களும் இதயமும் அவர்களை பார்த்து கொண்டிருக்குமேயானால் நீங்கள் இர்ஃபானிலும் மேலோங்குவீர்கள், உலக வாழ்விலும் மேலோங்குவீர்கள். நீங்கள் சிறப்பான கல்வியினை, சிறப்பான வாழ்வியலை மக்களுக்கும் புகட்டுவீர்கள் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த எங்களுடைய உயிரினும் மேலான ஆர்யூ சைகநாயகத்திற்கு உடல், மனம், ஆன்மாவால் நான் பணிவாக மரியாதை செய்து அமைகிறேன். வாஹிர்தவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.